அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற U G C NET Tamil பாடத்திற்கான அந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் வினாக்கள், இதில் நமது மெட்டீரியலிருந்து தயாரிக்கப்பட்டுள்ள அந்த இடம்பெற்றுள்ள வினாக்கள் மட்டும் இதில் பார்க்கலாங்க. இதில் அந்த கிளைமொழிகள் இந்த தலைப்பில் அவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது கிளைமொழிகள், அதாவது வழங்கிய இடம் மற்றும் தற்கால பெயரை வந்து கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது புனல் நாடு, புனல் நாடு என்பது வந்து பார்த்திங்கன்னா சோழ நாடுங்க. அதேமாதிரி சீத நாடு என்பது நீலகிரியை குறிக்கின்றது. இந்த அடிப்படையில் இது பொறுத்துக கேட்டிருந்தாங்க. நம்ம இது ரெண்டும் நம்ம போட்டிருந்தாவே போதுமானதுங்க. மற்றது அழகாக நாம் எழுதிடலாம். இது நமது பகுதியில் அப்படியே அட்டவணையில் கொடுத்துருப்போங்க. அதற்கு அடுத்தா அந்த செம்மொழிகள், இதில் பொறுத்த வரைக்கும் அந்த லத்தீன் மொழி இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸு, போர்ச்சுகல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேசப்பட்டதுங்க. ஃப்ரான்ஸு, ஸ்பெயின், போர்ச்சுகல் இதில் பேசப்பட்டதுங்க. இதில் பேசப்படாத மொழின்னு கேட்டிங்கன்னா பாரசீக மொழி அல்லது பார்சி அல்லது பெர்சியன் என்று அழைக்கப்படக்கூடியது. அப்போது லத்தீன் மொழி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸ், ஸ்பெயின், போர்ச்சுகல் இதில் பேசப்படுறாங்க. அதே மாதிரி இந்த பாரசீக மொழி வந்து பார்த்திங்கன்னா பெர்சியன் அல்லது பார்சின்னு சொல்லுவாங்க. இது ஈரான், ஆப்கானிஸ்தான், தஜிகிஸ்தான் இந்த நாடுகளில் பேசப்படுதுங்க. இது நம்ம முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அந்த இதிலிருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி இதில் அந்த ஆசிரியர்கள் ஐங்குறு நூற்றில் கேட்டிருந்தாங்க. இந்த ஆசிரியர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஆசிரியர்கள் இடம்பெறாதவர் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சேர நாட்டை சேர்ந்த ஆசிரியர்கள் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வினா ஒன்று இடம்பெற்று இருந்துச்சுங்க. அதற்கப்புறம் இரண்டாவது பத்தான நெய்தல் பத்தில், நெய்தல் பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பொருந்தாது எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது அதாவது நிரல் படுத்துக, நிரல் படுத்தல் கேட்கும்போது முதல் பத்து தாய்க்கு உரைத்த பத்து, இரண்டாம் பத்து தோழிக்கு உரைத்த பத்து, மூன்றாவது பத்து தொண்டி பத்து, இறுதியாக நான்காவது வல்லை பத்து. இந்த அடிப்படையில் அவங்க நிரல் படுத்த கேட்டிருந்தாங்க. நம்ம மெட்டீரியல் அது மாதிரி தான் ரெடி பண்ணிருந்தாங்க. இந்த இதில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஈஸியாக அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கொடுத்துட்டு இதில் யார் இடம் பெறாத மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. அந்த அதாவது பழமொழி நானூறு குறிப்பிடும் வரலாற்று செய்திகளுள் அந்த மன்னர்கள் யாராருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் பாருங்கள், நம்மளது கேட்டிருந்ததில் அப்படியே மனுநீதி சோழன், பொற்கை பாண்டியன், அதே மாதிரி கரிகால் சோழன், இவங்க மூணு பேர் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு சேரரசர் பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. இதில் அவர் இடம்பெறவில்லை. அப்போ நம்மளுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் யார் வருவாங்கன்னா மனுநீதி சோழன், பொற்கை பாண்டியன், கரிகால் சோழன் பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ அந்த சேர மன்னன் பற்றிய குறிப்புகள் இடம்பெறவில்லை.
அதே மாதிரி இந்த சிலப்பதிகார பகுதியில் அந்த தேரா மன்னா செப்புவது கண்டோ இதுன்னு சொல்லிட்டு இந்த வரிகள், இதில் அந்த யானை அரசன் யானை கள்வன் இந்த இது வந்து இந்த பத்தியை பத்தியை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு அந்த வினாக்கள் கேட்பாங்க. அதாவது ஒரு பத்தி கொடுத்துறாங்க, அதுலேருந்து ஐந்து வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதில் இந்த சிலப்பதிகாரத்தின் இந்த குறிப்பிட்ட பகுதிகள் இடம்பெற்று உள்ளது. இதில் வந்து அந்த வினாக்கள் வந்தது. கண்டிப்பாக இந்த கதை சுருக்கம் நான் அதுக்கோசரம் தாங்க இந்த ஒரு ஒரு கதை சுருக்கமாக நான் அந்த தேவையான பகுதிகள் மட்டும் விரிவாக கொடுத்துருப்பேன். அந்த அடிப்படையில் இது ஐந்து மதிப்பெண்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இதில் இருந்துச்சுங்க. சரிங்க. அதற்கு அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலப்பதிகாரத்தில் அந்த காதைகள் இதில் எது இடம் பெறாததுன்னு சொல்லி கேட்டாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வஞ்சி காண்டத்தில் நம்ம அந்த வகுப்புலேயே நடத்திருப்போங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் இணைய வழி வகுப்புலேயே நடத்திருக்கோம். இதில் தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற காட்சி காதை, கால்கோள் காதை, வாழ்த்துக்காதை இது எல்லாமே வஞ்சி காண்டத்தில் இடம்பெறுகின்றது. இதில் இடம் பெறாதது ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வஞ்சின மாலை கொடுத்துருந்தாங்க. அப்போ பாருங்கள், நம்ம இந்த இது மாதிரிலாம் நம்ம முந்தைய வினாத்தாட்கள் உள்வாங்கி கொண்டு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சரிங்க. அது மட்டும் இல்லாத யூஜிசி உதவி பேராசிரியர் தேர்விற்கான இதுக்கும் சரிங்க, ugc net டுக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே நம்ம மெட்டீரியல் தலைப்பு வாரியாக கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், ஆடல்கள் பதினோரு ஆடல்கள் சிலப்பதிகாரம் கடலாடு காதை குறிப்பிடுகின்ற பதினோரு ஆடல்கள் பற்றிய இது இது பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க. பாருங்கள், இதில் பொறுத்த வரைக்கும் கொடுகொட்டி பாண்டரங்கம் இரண்டும் சிவபெருமானுடன் தொடர்புடைய ஆட்டம். மல்லாடல் வந்து பார்த்திங்கன்னா திரும் திருமால் தொடர்புடைய ஆட்டம். குடைக்கூத்தானது முருகன் தொடர்பான இந்த ஆட்டம்ங்க. இது மாதிரி நாம் இந்த பொறுத்து நம்ம இது மாதிரிலாம் கேட்பான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்திருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு இதில் அந்த பொருத்துகளை கேட்டிருந்தாங்க அந்த முக்கிய கதை மாந்தர்கள் அடிப்படையில். இதில் பாருங்கள், விசை விசை வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணியில் இடம்பெறக்கூடிய முக்கிய கதை மாந்தர்கள். ஏன்னா நம்ம அந்த எதிர்பார்க்குங்க இது மாதிரி வினாக்கள்லாம் கண்டிப்பாக காப்பியங்கள் பகுதியில் நம்ம நிறையா டைம் பார்த்துருக்கோங்க, வகுப்புலையும் இணையவழி வகுப்புலையும் பார்த்துருக்கோம், நடத்திருக்கோம், சொல்லிருக்கிறோம். எது எது மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க, இப்படிலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சீவகனின் தந்தை விசையை அதில் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பெருங்கதையில் பெருங்கதையை பொறுத்த வரைக்கும் அந்த காரணம் கூற்றாக கேட்டிருந்தாங்க. இவன் உதயணன் மணந்த பெண்கள் அதை யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த அடிப்படையில் அதே மாதிரி அந்த கதை பாத்திரம் கதை மாந்தர்கள் வந்து இடம்பெறுது. நரவாகனன் வந்து பார்த்திங்கன்னா வராங்க, மானனீகை, விரிசிகை, பதுமாவதி இவங்களாம் வராங்க. இந்த பொறுமையில் இதுவும் நம்ம கொடுத்துருந்தோம் உதயணகுமார காவியத்தில் சரிங்க. இது இதை வந்து பெருங்காவிய பெருங்கதையிலும் வருங்க, அதையும் நம்ம முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எந்தெந்த கதை மாந்தர்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருங்க. ஒரு ஒரு காப்பியத்திற்குமே நீங்கள் குறிப்பெடுத்தாலும் இது மாதிரி இதில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கங்க, ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. சரிங்க. அதற்கு அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருங்கதையின் கதை மாந்தருக்கு முன்னே பார்த்துட்டோம். சரிங்க, அடுத்ததாக இது க சீரா புராணம். ஏன்னா நம்ம பாருங்கள், அவர் அழகாக ஒரு வினாக்கள் கேட்டிருந்தாங்க. இந்த படலம், அதாவது அந்தகன் படலம், அந்தகன் படலம், அந்தகன் படலம், இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா இந்த படலம் எந்த காப்பியத்தில் இடம்பெறுகின்றது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அப்போ பாருங்கள், நம்ம அந்த ஆப்ஷனில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா சீவக சிந்தாமணி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நல்லா கவனி பாருங்கள், சீவக சிந்தாமணியானது வந்து பார்த்திங்கன்னா இளம்பகங்களை கொண்டது. அதே மாதிரி உதயணகுமார காவியம் அல்லது பெருங்கதையை கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காண்டங்களால் அமைய பெற்றுள்ளது. மீதி ரெண்டே ஆப்ஷன் தாங்க. ஒன்று கம்பராமாயணம், இன்னொன்று சீராபுராணம். நல்லா பாருங்கள், இது மாதிரி செய்திகள்லாம் உங்களுக்கு நம்ம வரிசையாக நிரல் படத்தை கேட்டிருந்தால் கண்டிப்பாக மாற்றி போட்டிருப்போங்க. ஆனால் இவங்க வந்து கேட்டது இந்த அந்தகன் படலம் எதில் இடம்பெற்றுன்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, அந்த இதில் எந்த இதில் படலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதாக நம்ம நம்ம மனப்பாடம் பண்ண தேவையில்லைங்க. இது வரும் வரலான்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சிகள் அடிப்படையில் சீரா புராணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று காண்டங்களில் இந்த படலங்கள் அமைப்பு கொடுத்துருந்தாங்க. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான படலங்கள் சொல்லி பார்த்து சொல்லி தான் அந்த புறன்மையில் இந்த வினாக்கள் இடம்பெற்றிருந்ததுங்க. அதே மாதிரி இங்கே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இதில் நாதமுனிகள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்பா இசைப்பா என்ற பாகுபாடு செஞ்சுருந்தாங்க. அந்த இதில் நம்மளுக்கு அப்படியே வெளிப்படையாகவே கேட்டிருந்தாங்க. அழகாக நம்ம மெட்டீரியல் என்ன இருந்துச்சோ அது அப்படியே வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி அந்த ஆழ்வார்கள் நிரல் படுத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கும்போது அது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இதை தொடர்ந்து நான்காவதாக திருமழிசை ஆழ்வார்கள். இப்போ பாருங்கள், நம்ம வரிசையாகவே, ஏன்னா நம்ம ஒரு மதிப்பெண் வினா பண்ணி படிக்கும்போது நிறையா இது மாதிரி நம்ம நிரல் படுத்துக்கோ அல்லது வேறு புறன்மையில கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம எழுத முடியாதுங்க. ஆனால் நம்ம இந்த மெட்டீரியல் நம்ம ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உதவி பேராசிரியர் தேர்வுக்கும் சரிங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கும் சரி, அந்த இதற்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாம் கொடுத்துருப்போம். அழகாக நம்ம ஒரு ஒரு பகுதியுமே அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அது அடிப்படையில் தாங்க தயாரிச்சிருக்கோம். அதே மாதிரி சிற்றிலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் நாவி ஜெயராமன் கூற்றானது அந்த இது அந்த அந்தாதி இலக்கியம் எப்போ தோணுச்சு, இது மாதிரி அந்த இப்போ அது வந்து பத்தியை கொடுத்துட்டாங்க. ஒரு பத்தியை கொடுத்துட்டு ஐந்து வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதில் இந்த சிற்றிலக்கியங்கள் பற்றிய செய்திகள் இருந்துச்சு, அழகாக நீங்கள் எழுதியிருக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே சிறுகதைகள், சிறுகதைகள் இரண்டு ஆசிரியர்கள் இது பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நான் புதினங்கள் இதில் கே நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் படின வேண்டியது நம்ம மெட்டீரியலே ஃபஸ்ட்டு பக்கமே சிலபஸ் கொடுத்துருப்போங்க. அதில் பாருங்கள், சிறுகதை ஆசிரியர்கள் யார், புதின ஆசிரியர்கள் யாருன்னு சொல்லிட்டு அழகாக நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அந்த வட்டார யதார்த்த சிறுகதை ஆசிரியர், யதார்த்த புதின ஆசிரியர் கேட்டிருந்தாங்க. நல்லா பாருங்கள், அந்த வட்டார வழக்குகள் யாரெல்லாம் எழுதுகிறாங்களோ அவங்களுடைய போக்கு வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமான போக்கை காணப்படுகிறது. அப்போ இது மாதிரி பார்க்கும்போது நம்ம தலைப்புறையாக கொடுக்கும்போது இவர் சிறுகதை ஆசிரியர், இவர் புதின ஆசிரியர், நம்ம இந்த கேட்டகரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதாவே அந்த பொருத்திக்க அழகாக நம்ம எடுத்துருக்கலாங்க. அதே மாதிரி அம்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை இந்த அமைப்புலையும் கொடுத்துருந்தாங்க சிறுகதை ஆசிரியர்கள். அதே மாதிரி அந்த புது அந்த வேதநாயகம் பிள்ளை பற்றி வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம டைரெக்டாக நம்மளுக்கு வருதோ வரலையோ அது வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்க. ஆனால் எந்தெந்த வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள். அவருடைய வேதநாயகம் பிள்ளை தொடர்பான எல்லா இதுவும் கொடுத்துட்டோம். அப்போ நம்ம என்னங்க பண்ணோம், அப்போ இந்த நூல்கள் கம்மியாக இருக்கும்போது இந்த நூல் இவர் எழுதியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வரையறைக்கு வந்துட்டு இந்த ஆப்ஷனை நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிகிட்டு இருக்கலாங்க. இந்த புறமையில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி ராஜன் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புதினங்கள், புதினங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு ப புதினங்கள் கொடுத்துருந்தாங்க. இதில் அந்த சேற்றில் மனிதர்கள், இந்த பொருண்மையில் அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த இதெல்லாம் நம்ம அதை வச்சு நம்ம எழுதிட்டு வந்தால் போதுமானதுங்க. அவ்வளோ அழகாக அவங்க கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம இப்போ இந்த பட்டியல் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கும் போது இந்த பட்டியலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த மொழிபெயர்ப்புகள் இதில் ரொம்ப ரொம்ப பாருங்கள், எவ்வளோ அந்த பக்கம் அந்த வரி வரியாக வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். டிபி சித்தலிங்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழிபெயர்த்த அந்த இது கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி யயாதி பாவண்ணன் மொழிபெயர்த்த புதினங்கள் கேட்கும்போது, அதாவது அந்த மொழிபெயர்ப்புகள் கேட்கும்போது யயாதி வந்து பார்த்திங்கன்னா கா ஸ்ரீ ஸ்ரீ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ச வி ச காண்டேகரின் மொழிபெயர்ப்பு வந்து மொழிபெயர்த்தா ஸ்ரீ கே எஸ் ஸ்ரீனி ஆச்சாரியா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கா ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், அப்போ பார்க்கும்போது இது பாவணன் வராது. நம்ம இது மாதிரி ஒரு அட்டவணையாக படித்து பார்க்கும்போது இவர் எழுதியது எந்த மொழியிலிருந்து யாருடைய மூல நூலை தழுவி எழுதுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம அழகாக இந்த வினாவை எழுதிட்டு வந்துடலாங்க. இதுலேயும் அதே மாதிரி தமிழ் காண்டேகர் என்று அழைக்கப்படுவார் இவர். ஏன்னா இது காண்டேகரின் படைப்புகளை, மராத்தி படைப்புகளை தமிழ் படுத்தியதால் இவர் கே எஸ் ஸ்ரீனிவாச்சாரியா கா ஸ்ரீ ஸ்ரீ அவர்கள் தமிழ் காண்டேகர் என்று அழைக்கப்படுகின்றார். அதே மாதிரி ப பா வண்ணன், இதில் பாருங்கள் மூணு மதிப்பெண்கள் கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். மொழிபெயர்ப்புலேருந்து நம்மளுக்கு மூன்று மதிப்பெண்கள், ஒரு ரெண்டே பக்கத்தில் மூன்று மதிப்பெண்கள் பாருங்கள். நம்ம ஒரு ரெண்டு புக்கு மூணு, அது இலக்கண புக்கு உங்களுக்கே தெரியுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது புக்கு படித்தா தான் நம்மளுக்கு ஒரு ஒரு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண்ணாச்சும் வரும். இங்கே பாருங்கள், ஒரே பக்கத்தில் ரெண்டே பக்கத்தில் மூன்று மதிப்பெண்களுக்கு மேலே வந்திருக்குது. பா வண்ணன் அவர்கள் கன்னட மொழியிலிருந்து மொழிபெயர்த்துள்ளார் பருவம் என்பதை இந்த வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள், உரையாசிரியர்கள் பார்க்கும்போது இலக்கிய உரையாசிரியர்கள், இலக்கண உரையாசிரியர்கள் தலைப்பு வாரியாக நம்ம தொகுத்து கொடுத்துருந்தோம். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது உரையாசிரியர்கள் அமைப்பானது காணப்படுகிறது. கல்லாடர் அவருக்கு சொல்லுக்கு மட்டும்தாங்க எழுதியிருக்கிறாரு. இறுதி ஆஸ் ஏன்னா இந்த இதில் காலத்தால் பிற்பட்டோன்னு பார்க்கும்போது கல்லாடர் வருவாங்க. இதிலே ரெண்டு வினாக்கள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியது வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வச்சிலையார் சேனா, இது சேனாவரையர் உரை தெளிவு எழுதியது வந்து பார்த்திங்கன்னா தெய்வச்சிலையார் அவர்கள். பாருங்கள், இந்த அழகாக நம்மளுக்கு இது கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த அடைமொழி கிளவி, ஆனால் இங்கே ஒரு சிறிய மாறுதலுடன் கொடுத்துருந்தாங்க. அதற்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து பார்க்கணும்னா அடை சினை முதல், ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பண்பு அதை கொடுத்துட்டாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா. அப்போ பண்பு சினை முதல் இந்த அமைப்பில் வந்திருக்குதுங்க. அதே மாதிரி மெய்ப்பாடுகள் பொறுத்தவரை இதில் அந்த புதுமை, அதாவது மறுக்கைக்குரிய அந்த இதை கொடுத்துருந்தாங்க. இதற்கான இது மெய்ப்பாடுகள் நிலைக்களன்கள் புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் என்பது இது நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்த யாப்பருங்கலக்காரிகை எந்த பாவைகள் அமையப்பெற்றுள்ளதுன்னா கட்டளை கலித்துறை. அழகாக பாருங்கள், வெறும் நாற்பத்தி நான்கு காரிகைகள் மட்டுமே குறிப்பிடுவது. நான் நாற்பத்தி நாலு கட்டளை கலித்துறைங்க. இந்த இதுவும் நாம் கொடுத்துருக்கோம், அதுவும் இடம்பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி திறனாய்வு பற்றி ஒரு வினாக்கள் கேட்டிருந்தாங்க, அது பொருத்திகளை கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய நூல்கள் கொடுத்துருக்கிறதுல அந்த திறனாய்வு முறை என்னென்னு சொல்லிட்டு அதை பார்த்தாவே போதுமானதுங்க. நம்மளுக்கு அந்த விளக்கம் அழகாக நீங்கள் பொருத்திகளை எழுதியிருக்கலாம். அதே மாதிரி அந்த தமிழ் இணையம் தொடர்பான மாநாடுகள் கொடுத்துருந்தோம். இதில் ஆனால் ஒரு ப கொஞ்சம் அப்டேட் பண்ணுறதுக்குனுங்க. நம்ம வந்து அந்த மாநாடுகள் வரிசை பத்து மாநாடுகள் கொடுத்திருந்தோம். என்றால் அவங்க பதினாறாவது மாநில மாநி மாநாடு இணைய மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கடுத்தா உரை ஆசிரியர்கள் இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது தாங்க. இதில் வந்து அவங்க ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. இதில் நச்சினார்க்கினியர் பற்றிய ஒரு வினாவும் இடம்பெற்றிருந்துச்சு. கண்டிப்பாக அதனுடைய தொடர்ச்சியாக நாமளும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி கோபால கிருஷ்ணமாச்சாரியார் உரை எழுதியது நல்லா பாருங்கள். இவர் எல்லாமே இலக்கியத்திற்கு மட்டுமே உரை எழுதியுள்ளார், இலக்கணத்திற்கு எழுத கிடையாதுங்க. நாம் அதனால தான் அந்த தொகுப்பு எல்லாமே கொடுத்துருங்க. இது அடிப்படையில் பார்க்கும்போது கம்பராமாயணம் கொடுத்துருந்தாங்க, சிலப்பதிகாரம் கொடுத்துருந்தாங்க, திருக்குறள் கொடுத்துருந்தாங்க. அப்போ மீதி ஒன்று இலக்கணம் அது கிடையாதுங்க. அப்போ பாருங்கள், நம்ம எந்தெந்த தொகுப்பில் நம்ம ரெடி பண்ணிருக்கிறோன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அதே மாதிரி அழகிரிசாமி இது வந்து அந்த பொருத்திகளை கேட்டிருந்தாங்க. இவர் வந்து எந்த எது சம்மந்தமானு சொல்லிட்டு. அப்போ நம்ம பார்க்கும்போதே இவர் சிறுகதை ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த வட்டார வழக்கு தொடர்புடையவர் அது மாதிரி சொல்லிட்டு ஒரு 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 பிரிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் பார்த்துருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம மொழிபெயர்ப்பு இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அழகாக வேறு மொழியிலிருந்து தமிழுக்கு, தமிழிலிருந்து பிற மொழிக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு அழகாக இந்த வினா அப்படியே கேட்டுருங்க. தமிழ் காண்டேகர் என்று அழைக்கப்படக்கூடிய கா ஸ்ரீ ஸ்ரீ அழகாக நம்மளுக்கு கொடுத்துருந்தேங்க.
அதேமாதிரி டிபி சித்தலிங்க தொடர்பான ஒரு வினா கேட்டிருந்தாங்க, அதுவும் நம்ம விரிவாக கொடுத்துருக்கோம். அந்த பாவணன் மொழிபெயர்ப்பு எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அதுவும் முக்கியமாக அவர் வந்து கன்னடத்துலேருந்து நிறையா மொழிபெயர்த்துக்கிறாரு. அப்போ அந்த தொகுப்புகளோட விரிவான பட்டியலே நாம் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். சரிங்க, இதெல்லாம் ஏன் இப்போயே நான் கொடுக்குறேன்னா, கண்டிப்பாக அந்த டென்டேட்டிவ்க்கு வந்தாட்டு நான் எடிட் பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா நிறைய பேர் நண்பர்கள் வந்து ஏமாந்துருக்கிறீங்க, மெட்டீரியல் வெளியே வாங்கிட்டு அந்தளவுக்கு சரியாக இல்லை, சரியாக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, முழுமையாக இல்லைன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக தாங்க பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்குங்க. அதை நான் இப்போயே நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா டென்டேட்டிவ் வந்தாட்டு நான் எடுத்து போட்டு காப்பி பண்ணி போடக்கூடாதுன்னு தான் அந்த தேர்வு முடிந்தோன்னு வெளியிட்டேன். இப்போ அந்த மா நண்பர்களை கேட்டுக்கொண்டதற்குங்க அந்த முழு தொகுப்பாக அவங்களுக்கு கொடுத்துருக்குங்க. இது நினைவில் இருக்கிறது மட்டும்தாங்க நான் உங்களுக்கு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். இன்னும் பல வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. நீங்கள் இதில் நீங்கள் நல்லா படிச்சுட்டு தப்புலாம் போயிட்டு நீங்கள் அழகாக அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் அதுவும் அழகாக அப்படியே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அந்த கட் ஆஃப் யார் யாருக்கெல்லாம் பத்தாமல் இருக்குங்களோ அவங்க அழகாக ஜேஆர்எஃப் வாங்குறாங்க. கண்டிப்பாக அடுத்த யூஜிசி வரப்போகிற அடுத்த அடுத்த எக்ஸாம் டிசம்பர் சர்க்கிள்னு சரிங்க, இந்த உதவி பேராசிரியர்னு தெரியுங்க, இந்த சிஎம் ரிசர்ச் ஃபெலோஷிப் எந்தெந்த மாணவர்கள் எல்லாருமே இந்த மெட்டீரியல் நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாலும் இதை கொஞ்சம் அமுச்சு விடுங்க. இந்த பட்டியல் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு அழகாக அந்த எப்படி தேர்வு நோக்கில் அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ யூஜிசி பொறுத்த வரைக்கும் மொத்தமாக உள்வாங்கப்பட்டு கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி அணிகலன்கள் கேட்டிருந்தாங்க. அந்த கால் விரல் அணிகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடகம் தொடர்பான இதுவும் கொடுத்துருந்தாங்க, அதுவும் நம்ம கொடுத்துருக்குங்க. சரிங்க, அது எங்கெங்கே கால் விரலில் அணியக்கூடியது எதுன்னு சொல்லிட்டு அந்த வினா கேட்டிருந்தாங்க. தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு தெரியும், அதுவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி சோழ மன்னர்களில் நிரல் படுத்துக அது கேட்டிருந்தாங்க, அதுவும் நாம் கொடுத்துட்டுங்க. முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராசராசன், இரண்டாம் ராஜாதிராஜன். நம்ம எல்லா பொருண்மையிலுமே நம்ம உள்வாங்கி தான் நம்ம அதை கொடுத்துருக்குறோங்க. அதே மாதிரி இன்னொரு வினா கேட்டிருந்தாங்க, கிருஷ்ணதேவருக்கு பிறகு அவர்கள் ஆட்சிக்கு வந்த தம்பிகள் யாரான அந்த பொருத்திகளை கேட்டிருந்தாங்க. இதில் பாருங்கள், கிருஷ்ணதேவருக்கு பிறகு அவருக்கு பிறகு அவருடைய தம்பி அச்சுதராயன் விஜயரங் விஜயநகர பேரரசராக அரியணை ஏறினார். அது மட்டும் இல்லைங்க, இந்த மூன்று மாதத்தில் அரியணை ஏறி குழந்தைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு விஜய ரக விஜயரங்க சொக்கநாதர் அந்த நம்மளுக்கு அந்த நாயக்கர் ஆட்சியில் வருங்க. மூன்றாம் மாதத்தில் அரியணை ஏறியவன் விஜயரங்க சொக்கநாதன். அதே மாதிரி தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பற்றி ஒரு காரணம் போட்டு கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு அவருடைய தகவல்கள் எல்லாமே நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நம்ம அதை பற்றி அந்த துணைவேந்தராக இருந்தார், அந்த மற்ற சிறப்புகள் எல்லாம் வச்சு நீங்கள் அழகாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கலாங்க. அதே மாதிரி ஆராய்ச்சி என்ற இதழ் வானமாமலை, இது வந்து பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க. ஆராய்ச்சி நான் வானமாமலை. அதே மாதிரி அந்த மாநாடுகள் நம்ம தொகுப்பு கொடுத்துருந்தோம்.
அதே மாதிரி ஆசிரியர்களும் அவங்க என்னென்ன இதுக்கு ஏன்னா நிழல் படத்தை கேட்டிருந்தாங்க வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அழகாக அவருடைய நாவல்கள் ஆண்டு வாரியாக கொடுத்துட்டேன். நீங்கள் இதிலருந்து நீங்கள் மாறணும்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் மட்டும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம படிச்சிங்கன்னா போதுமானது. இந்த இதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அதேமாதிரி ராஜகிருஷ்ணன் பற்றி நம்ம முன்னையே பார்த்துருந்தோம். அடுத்த இந்திரா பார்த்தசாரதி பற்றி, ஏன்னா அந்த நூல்களில் இது வரும் வராதுன்னு சொல்லிட்டு அந்த கொங்கைத்தி பசி இதெல்லாம் வரும் வராது அந்த இது கேட்டிருந்தேன் இந்திரா பார்த்த தொடர்பானது. அதே மாதிரி சுஜாதா பற்றி அந்த இது எழுதியது எதுன்னு கேட்கும்போது அந்த ஆப்ஷனில் அவர் எழுதாத மூன்று நூல்கள் இருந்துச்சு. அது எல்லாமே மற்ற ஆசிரியர்கள் அதோட தொகுப்பு முழுக்கமாக உங்களுக்கு இங்கே நான் கொடுத்துருப்பேங்க. இந்த மாதிரி பல்வேறு வினாக்கள் நமது மெட்டீரியலேருந்து வந்திருக்குங்க. பிஜிடிஆர்பியும் சரிங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் சரிங்க. நான் பிஜிடிஆர்பிக்கு ரெடி பண்ணதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதை பற்றி உங்களுக்கு விரிவாக அந்த தேர்வு முடிவுகள் வெளியே வந்தாட்டி நான் ஆதாரபூர்வத்தோட இந்த மெட்டீரியல் யார் யாரெல்லாம் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்களோ அவங்க தேர்ச்சி பெற்று அவங்களுடைய விரிவான விளக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான மெட்டீரியல்கள், அதாவது பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க சரிங்க, உதவி பேராசிரியர் படிக்கிறவங்க சரிங்க, அடுத்து யூஜி ugc net exam டிசம்பரில் வருது, அதுக்கு படிக்கிறவங்களும் சரி, இதை படிக்கின்ற மாணவர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த நிரல் ப அதாவது எதை படிக்கணும் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு தெரியாமல் கொஞ்சம் சிரமப்படுறீங்க. அந்த மாணவர்களுக்காக உதவி நீங்கள் ஜேஆர்எஃப் வாங்கினீங்கன்னா அழகாக அஞ்சு வருஷம் பிஹெச்டி படிக்கலாங்க. ஸ்டைஃபண்டோட நல்லா பாருங்கள். அதனால் இந்தந்த வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த கோர்வையாக நீங்கள் சிலபஸ் பார்க்க தேவையில்ல, அந்த டாபிக் பார்க்க தேவையில்ல, எல்லாமே உங்களுக்கு அழகழகாக அந்த பத்தி வாரியாக கொடுத்துருப்பேங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். அப்ஜெக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் எல்லாமே கவர் ஆகும். டிஸ்கிரிப்டிவ்ல வந்து பார்த்திங்கன்னா தேவையான பகுதியில் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு அழகாக தந்திருப்பேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டீங்க போதுமானதுங்க. வெற்றி உங்களுக்கானதாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த மெட்டீரியல் யாரெல்லாம் வேணுங்க இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு அதிகபட்சம் ஒரு மூன்றுலேருந்து நாலு நாட்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி அனுப்பிவிடுங்க. நன்றி, வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறும், உதவி பேராசிரியர் தேர்வுக்கானது வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறீங்க, ஜாப் எதுவும் கிடையாது, ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க கஷ்டமாக இருக்குது சுச்சுவேஷன்னா அவங்களுக்கு அந்த நிச்சயமாக தள்ளுபடி இருக்குங்க. யூஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.